Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. அரசியல் கோமாளின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? என்னப்பா ஆரம்பத்திலே தனி மனித தாக்குதலா? நாங்க ஏங்க தனி மனித தாக்குதல் நடத்துறோம்னு நினைச்சுக்கிறீங்க நீங்க? அரசியல் நன்கு கற்றறிந்தவர்கள் சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு சிலரை பார்த்து அரசியல் கோமாளிகள் என்று. சோ நாங்க யாரையும் குறிப்பிடாம யாரையோ குறிப்பிட்டு சொன்னா நாங்க இன்னார்தான் குறிப்பிட்டு சொல்றோம், ஏன் நீங்க தப்பாவே எடுத்துக்கிறீங்க? நாங்க யாரையும் குறிப்பிட்டு சொல்லல, பொதுவா சொல்றோம். அரசியல் கோமாளிகள் என்று கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? அது என்னன்றதான் பாருங்க. இந்த காணொலிக்குள்ள சும்மா கிடையாதுங்க. புரோகிராம் செய்யப்பட்ட பொம்மை இருக்கு இல்லைங்களா, அந்த பொம்மையோட சேர்த்து இந்த காணொலிக்குள்ள ஒட்டுமொத்தமா பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். இதற்கு முன்பாக புதுச்சேரியில் விஜய் பொதுக்கூட்டம் போடுவதற்கு முன்பாக பொதுவான விமர்சனம் அவர் மீது இருந்தது. பிஸ்கே ஜேபி கட்சியோட பிரான்ச் ஆபீஸ் தான் டிவிகே என்று. ஆனா பாருங்க, பொதுவா சொல்லாதீங்க, ஆணித்தரமா அழுத்தி சொல்லுங்க, நாங்க உண்மையில் பிஸ்கே ஜேபி கட்சியோட உருவாக்கம் தான் என்று. ஆமாங்க, அமைதியா சொல்லாதீங்க, சைலண்டா சொல்லாதீங்க, நல்லா ஸ்ட்ராங்கா அழுத்தியே சொல்லுங்க, நாம் பிஸ்கே ஜேபி கட்சியோட கை கூலிதான் என்றுன்ட்டு நிரூபிச்சிருக்காரு அவரு. கடந்த செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி அன்று கரூரில் விஜய் கூட்டிய கூட்டத்தில் 41 உயிர்களை பலி வாங்கிய அந்த சம்பவம் நடந்து 70 தினங்களுக்கு மேலாக கடந்த நிலையில் ஒரு பொதுக்கூட்டம் கூட்டுறாரு. ஃபர்ஸ்ட் திருச்சியில் தான் ட்ரை பண்ணாரு, ரோட் ஷோ நடத்துவதற்கு திருச்சியில் தான் ட்ரை பண்றாரு. ரொம்ப ஷார்ட் பீரியட்ல நீங்க வந்து அனுமதி கேட்கறீங்க, அனுமதி மறுக்கப்பட்டு இப்ப ஈரோட்ல பொதுக்கூட்டம் கூட்டுவதற்கு அனுமதி கேட்டிருக்காங்க. அனுமதி நீங்க கேட்ட இடத்துல கொடுக்க முடியாது, நல்லா பெரிய இடமா செலக்ட் பண்ணுங்க, 75,000 பேர் மேல வருவாங்கன்னு சொல்றீங்க, இதை விட பெரிய இடமா செலக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி இப்போதைக்கு பாருங்க அனுமதி மறுக்கல, வெயிட்டிங்ல வச்சிருக்காங்க. சரி, இங்க கொடுக்கலன்னா விட்டதை பிடிக்கிறோம் பாருங்கன்னு சொல்லி புதுச்சேரியில ரோட் ஷோ அனுமதி கேட்டாங்க. அனுமதி எல்லாம் கொடுக்க முடியாதுப்பா ரோட் ஷோவுக்கு, வேணா பொதுக்கூட்டம் கூட்டத்துக்கு அனுமதி கொடுக்குறோம். அதுவும் பாருங்க ஏகப்பட்ட கண்டிஷன்களை விதித்து, என்ன கண்டிஷன்ஸ், அதாவது என்ன விதிமுறைகள், கட்டுப்பாடு. முதல்ல நீங்க ரோட்ல கேட்கிற இடத்துல கூட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்க முடியாது. வெட்ட வெளியில ஓப்பன் கிரவுண்ட்ல நல்ல பெரிய ஸ்பேஸான இடத்தை ஏதாவது கொடுக்குறோம், உப்பளம் மைதானம் இருக்கு இல்லைங்களா, அங்க கொடுக்குறோம், பொதுக்கூட்டம் நடத்திக்கங்க. 9ஆம் தேதி அன்று கன்ஃபார்ம் பண்றாங்க தேதியை. உறுதிப்படுத்தப்பட்ட 9ஆம் தேதி இன்றைய தினம் புதுச்சேரியில பொதுக்கூட்டம் போடுறாங்க உப்பளம் மைதானத்துல. இந்த புரோகிராம் செய்யப்பட்ட பொம்மைன்னு சொன்னோம் இல்லைங்களா, அது எந்த இடத்துல வந்து கவர் ஆகுதுன்றத நம்ம கவர் ஆகிற இடத்துல பார்ப்போம். இப்ப பாருங்க, பாராட்டு புதுச்சேரியில் பொதுக்கூட்டம் போடுற அந்த இடத்துல பாராட்டு மழை பொழியுது பாருங்க புதுச்சேரி கவர்மெண்ட்டுக்கு. அடாடாடாடாடாடாடா, உங்க வீட்டு பாராட்டா எங்க வீட்டு பாராட்டா? கத்துக்கங்க எல்லாரும் புதுச்சேரி கவர்மெண்ட்டை பார்த்து எவ்வளவு பாதுகாப்பு, என்ன மாதிரி பாதுகாப்பு கொடுத்துருக்காங்கன்னு முதல்ல பாருங்க ஆதவ் அர்ஜுனா.
இப்படி ஒரு பாதுகாப்பையும் இப்படி ஒரு மக்கள் பாதுகாப்பையும் தமிழ்நாட்டுல இது வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் பயணத்துல கொடுத்ததே கிடையாது.
அப்புறம் விஜய். ஆதவ் அர்ஜுனாவது கம்மியா தான் பாராட்டினார் புதுச்சேரி கவர்மெண்ட். ஆனா பாருங்க, விஜய் பக்கம் பக்கமா பாராட்டி தள்ளிட்டு தான் பேசவே ஆரம்பிக்கிறார்.
இந்த புதுச்சேரி கவர்மெண்ட்டை பத்தி நாம சொல்லி ஆகணும்.
இது டெஃபினட்டா தமிழ்நாட்டுல இருக்கிற மாதிரி நம்ம திமுக கவர்மெண்ட் மாதிரி கிடையவே கிடையாது. வேற ஒரு அரசியல் கட்சி நடத்துற நிகழ்ச்சியாகவே இருந்தாலும் அந்த நிகழ்ச்சிக்கு தன்னெழுச்சியா வர நம்ம மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து பாரபட்சமே காட்டாம இந்த கவர்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த புதுச்சேரி கவர்மெண்ட்டுக்கும் நம்ம புதுச்சேரி சிஎம் சார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
கண்டிப்பா தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகளே கேட்டுக்காங்க சார், புதுச்சேரிக்கு போயிட்டு கிளாஸ் எடுத்துக்காங்களாம், எப்படி ஒர்க் பண்ணணும், எப்படி பாதுகாப்பு கொடுக்கணுன்ற ஒரு ட்ரைனிங்கை புதுச்சேரி கவர்மெண்ட் கிட்ட சொல்லி அங்க புதுச்சேரி காவல்துறை கிட்ட ட்ரைனிங் எடுத்துக்காங்களாம்.
இதை பார்த்தாவது தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த திமுக கவர்மெண்ட் கத்துக்கிட்டா நல்லா இருக்கும்.
நல்ல நாள் பார்த்து எடுத்துக்கோங்க, தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, அப்போ புதுச்சேரி கவர்மெண்ட் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க, புதுச்சேரி காவல்துறை நல்லா பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ புதுச்சேரி காவல்துறை நம்பர் 1 சொல்றீங்க இல்லைங்களா? அந்த நம்பர் 1 காவல்துறை தான் அவங்கள போட்டு கிழின்னு கீச்சாங்க பாருங்க.
You have so many people have died. Have some more otherwise. You are telling me what am I doing, what am I doing? 40 people died. 40 people are dead.
Tamil Nadu காவல்துறை பாடம் கத்துக்க வேண்டிய நல்ல காவல்துறை sir, super duper special number 1 காவல்துறை புதுச்சேரி காவல்துறை. அவங்க தான் உண்மையை சொல்லியிருக்காங்க. எஸ்பி ஈஷா சிங் அவர்கள், என் வேலை எனக்கு என்னன்னு தெரியும், நீ எனக்கு கத்துக் கொடுக்காத, நான் என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும், நீ சொல்லாத. தமிழ்நாட்டில் உங்களால பல பேர் இறந்திருக்காங்க, பல உயிர்கள் பறி போயிருக்கு, உங்களுக்கு பக்காவா பாதுகாப்பு கொடுத்து பாராட்டை பெற்ற அந்த புதுச்சேரி காவல்துறை அதிகாரிகளில் ஒரு அதிகாரி எஸ்பி அவர்கள் சொல்வதுதான் பாருங்க, உங்களால தான் தமிழ்நாட்டுல கரூர்ல பல உயிர்கள் பறி போனது என்று. சரி, எதுக்காக அந்த மாதிரி கோவப்பட்டு உண்மையை சொன்னாங்க, உங்களால் தான் பல பேர் உயிர் தமிழ்நாட்டில் பறி போச்சுன்னு சொல்லி? அதாவது பாருங்க, பாஸ் கொடுத்துருக்காங்க, QR code pass. ஒரு பாஸுக்கு ஒரு நபர் தான் அனுமதி, அதுவும் பாஸ் இருந்தா மட்டும்தான் அனுமதின்னு சொல்லினே இருக்கிறாங்க. இங்க நம்ம ஆனந்த் இருக்காரு இல்லைங்களா, அவரு மைக்கை வச்சுன்னு கத்தினே இருக்காரு, எல்லாரும் வாங்க, எல்லாரும் இப்போ உள்ள வரணும், எல்லாரும் உள்ள வரணும், எல்லாரும் உள்ள வரணும் கத்துறீங்களேப்பா, யாரப்பா உள்ள கூப்பிடுறீங்க? எல்லாரும் தலைவர் முகத்தை பார்க்கணும்னு வெயிட் பண்ற எல்லாருமே உள்ள வரணும். பாஸ் இருக்கவங்களுக்கு மட்டும் தான் அனுமதி சொல்லியிருக்கோமே, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, பாஸ் இருந்தாலும் இல்லைனாலும் எல்லாரும் உள்ள வரணும்னு கத்துறாரு அவரு. அப்புறம் தான் பாருங்க அந்த அம்மாவுக்கு கோவம் வருது. கோவம் வந்து மைக்க பிடிங்கிறாங்க. ஒரு உதாரணம் சொல்லுவாங்க இல்லைங்களா, எண்ணெயை லிட்டர் கணக்குல இல்லை, என்னதான் டன்னு கணக்குல ஊத்தின்னு மண்ணில் புரண்டாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டணும்னு. அந்த மாதிரி நீங்க எவ்வளவுதான் உருண்டு புரண்டு சதி நடந்துச்சு சதி நடந்துச்சுன்னு எவ்வளவுதான் நீங்க கதையை கட்டினாலும் நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடையாது, நம்ம நாடு முழுக்க எல்லாருக்குமே தெரியும் கரூர்ல 41 உயிர்கள் பறி போனதற்கு யார் காரணம் என்று.
அது எப்படிங்க தமிழ்நாடு காவல்துறை புதுச்சேரி காவல்துறை கிட்ட கத்துக்கணும் எப்படி பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லி, அப்படிங்களா? இப்போ தமிழ்நாட்டில் நீங்க எப்படி வந்தீங்க, புதுச்சேரியில எப்படி போயிருக்கீங்கன்றது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பனையூருக்கு இப்போ போயிடுவீங்க இல்லைங்களா ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக. அந்த ஃப்ரீ டைம்ல ரெண்டு வீடியோவையும் போட்டு பாருங்க. தமிழ்நாட்டில் நீங்க எப்படி வந்தீங்க, எப்படி நடந்துக்கினீங்க, புதுச்சேரியில நீங்க எப்படி போய் சேர்ந்திருக்கீங்க, எப்படி நடந்து கொண்டீர்கள் என்று. மாற்று கட்சியா இருந்தாலும் புதுச்சேரி அரசாங்கம் எந்த ஒரு பாரபட்சம் இல்லாம பாதுகாப்புல காம்ப்ரமைஸ் பண்ணிக்காம நல்லா பாதுகாப்பு கொடுத்தாங்க. இப்ப தமிழ்நாட்டில் நீங்க எப்படி வந்திருக்கீங்க பாருங்க, ரோட்ல வந்திருக்கீங்க. நீங்க வர எல்லா இடத்துலயும் சக்கரவர்த்தி மாதிரி மகாராஜா மாதிரி ஏசி வண்டிக்குள்ள உட்கார்ந்து இருக்கிற உங்க வண்டிக்கு முன்னாடியும் பின்னாடியும் போலீஸ் எப்படி ஓடி வராங்க பாருங்க. ஆனா புதுச்சேரியில எப்படிங்க சார் ரோட் ஷோவா? ரோட் ஷோனா எப்படிப்பா, நீங்க எங்கிருந்து ஸ்டார்ட் பண்றீங்களோ அந்த இடத்துல இருந்து நீங்க ரோட் ஷோவை முடிக்கிற இடம் வரைக்கும் உங்க கூடவே போலீஸ் பின்னாடியே ஓடி வரணுமா? அதெல்லாம் கனவு கூட காணாதீங்க புதுச்சேரியில. நான் எந்த இடத்துல சொல்றேனோ அந்த இடத்துல மட்டும்தான். அதுவும் பாருங்க, நாங்க போடுகின்ற விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு நடத்திட்டு ஓடி போகணும். சரிங்க ஐயா, நீங்க விதிக்கிற விதிமுறைகள் அனைத்தையும் பிரேக் பண்ணாம, கால் இன்ச்சு கூட பிரேக் பண்ணாம நீங்க சொன்ன மாதிரியே நாங்க வந்து கூட்டத்தை நல்லபடியா முடிச்சு கொடுத்துட்டு போறோம்யா அப்படின்னு சொல்லி, அதாவது பாருங்க, புதுச்சேரி விதித்த கட்டுப்பாடுகளை தாண்டி அதை விட பாருங்க புரோகிராம் செய்யப்பட்ட பொம்மை மாதிரி வந்து சேர்றாரு இந்த பனையூர் பண்ணையார் வாரிசு நடிகர் விஜய். தமிழ்நாடு காவல்துறை புதுச்சேரி காவல்துறை கிட்ட இருந்து கத்துக்கணும் இல்லைங்களா? முதல்ல நீங்க அலாரம்லாம் வச்சு கரெக்டான நேரத்துல தூக்கத்தை வந்து கண்விழிப்பதற்கு ட்ரைனிங் எடுத்து கத்துக்கங்க சார். நாமக்கல்லுக்கு 8:45 மணிக்கு வருவேன்னு சொன்னீங்க. ஆனா சென்னை ஏர்போர்ட்டுக்கே நீங்க 8:45 மணிக்கு தான் வரீங்க. அப்ப ஏர்போர்ட்டுக்கே 8:45 மணிக்கு வந்தீங்கன்னா அப்புறம் பிளைட்டை எடுத்து பிளைட்டை பிடிச்சி பிளைட்டு கிளம்பி எத்தனை மணிக்கு வந்து சேர்ந்து பேச வேண்டிய இடத்துக்கு எத்தனை மணிக்கு போய் சேர்ந்துருப்பீங்க? அதுவும் போட்டோம். கரூருக்கு 12 மணிக்கு வருவதாக அறிவிச்சீங்க. ஆனா வந்து சேர்ந்தது எப்பங்க? 7 மணிக்கு மேல. ஆனா இன்னைக்கு புதுச்சேரிக்கு எத்தனை மணிக்கு போய் சேர்ந்திருக்கீங்க? அதாவது நாமக்கல்ல இருந்து கரூர் போற அந்த தூரத்தில் பல மடங்கு தூரம், பல மடங்கு தூரம் ECRல இருந்து புதுச்சேரி வரைக்கும். ஆனா பாருங்க, சொன்ன நேரத்தை காட்டிலும் 15 நிமிடங்களுக்கு முன்பாகவே என் தலைவர் வந்து ரீச் ஆயிட்டாருன்னு வேமா சூசோ இல்லாம உங்க ஜாம்பிஸ் கூட்டம் தான் பெருமை பாராட்டுறாங்க. அப்ப இதுல என்ன தெரியுது? விஜய் குறித்த நேரத்திற்கு முன்பாகவே பேச வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துட முடியும். அப்படி இருந்தும் வேண்டுமென்றே வாண்டடா பர்பஸா கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்பதற்காகவே தமிழ்நாட்டுல பந்தா பண்ணி பிலிம் காட்டியிருக்காரு. நல்லா தெரியுது இல்லைங்களா? இவர் இஷ்டத்துக்கு தூங்கி, இவர் இஷ்டத்துக்கு எந்திரிச்சு, இவர் இஷ்டத்துக்கு பேச வேண்டிய இடத்துக்கு வருவாராம். அப்படி வர வரைக்கும் போலீஸ் எல்லாம் வெயிட் பண்ணிருக்கணுமா? அப்படி வெயிட் பண்ணி இருக்கிற அந்த போலீஸ் டம்மியானவங்களாம், மட்டமானவங்களாம் தமிழ்நாடு காவல்துறை. அவங்க வந்து புதுச்சேரி போலீஸ் கிட்ட இருந்து நம்ம ட்ரைனிங் எடுத்துக்கணுமா? எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. ப்ரோக்ராம் செய்யப்பட்ட பொம்மை. என்ன பொம்மைங்க? அதாவது எங்கே நிக்க கூடாது. விஜயோட வீடு டோரு திறக்குதா? திறக்குதுங்க. அங்கிருந்து கார் கிளம்புதா? கிளம்புதுங்க. அங்கிருந்து கிளம்பி நேரா பேச வேண்டிய உப்பளம் மைதானத்துக்கு வரணும். வராரு. அங்க பாருங்க, போறாரு போறாரு போறாரு, வீட்டுல இருந்து கிளம்பி போயினே இருக்காரு.
போகிறார் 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 போகிறார், உப்பளம் மைதானத்தை நோக்கி போய்கொண்டே இருக்கிறார். அந்த வண்டியில நீங்க தான் போறீங்கன்னு தெரியும் இல்லைங்களா? கண்டிப்பா தெரியும். கிட்டத்தட்ட 5-6 வண்டி போகுது, முன்னாடியும் பின்னாடியும் உங்களோட டிவிக்கு லைவ் மீடியா ஓடினுக்குது. அப்படி ஓடுற வண்டி வந்து உங்க வண்டி தான் தெரியும். ஏன் கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா குத்து குத்தாக அலை மோதல? தளபதி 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 வருங்கால சிஎம் சிஎம் சிஎம்னு ஏன் ஓடி வரலங்க யாரும்? எப்படி ஓடி வருவாங்க? தானா சேர்ந்த கூட்டம் தானா சேர்ந்த கூட்டம் ரீல்ல கட்டி விட்டுருந்தாங்க, ரீல் சுத்தி இருந்தாங்க கரூர் சம்பவத்திற்கு முன்பு வரைக்கும். இப்ப பாருங்க, எல்லா ரீலும் ஆர்ந்து போச்சு. ஆனா அந்த விட்ட ரீலை எதை வேணா பொறுத்துக்கலாங்க. விவேக் சொல்லுவார் இல்லைங்களா, எதை வேணா நான் தாங்கி பண்ணா, ஆனா திருப்பதி லட்டுக்கு பதிலா ஜிலேபியை கொடுக்க சொல்லி சந்திரபாபு நாயுடு சட்டம் போட்டார்னு விட்டியடா ஒரு ரீலு, அதை மட்டும் என்னால மன்னிக்க முடியாதான்னு சொல்ற மாதிரி தான் பாருங்க. எவ்வளவு கட்டி விட்ட ரீலை கூட பொறுத்துக்கலாங்க. ஆனா பாருங்க, விஜய் இதற்கு மேல ரோட்ல போனா கூட்டம் தாங்காது. அதனால வேற வழி இல்லாம இருக்கிற இடத்துல இருந்து ஹெலிகாப்டர்ல ஏறி பிரச்சாரம் பண்ண வேண்டிய பேச வேண்டிய இடத்துக்கு ஹெலிகாப்டர்ல வந்து இறங்கினா மட்டும்தான் இதற்கு ஒரே தீர்வுன்னு விட்டீங்களாடா ஒரு ரீலு. அதை மட்டும் உண்மையிலேயே எப்பவுமே யாராலுமே மறக்க முடியாது. ஏன்னா இப்ப ஹெலிகாப்டர் கிடையாது, 100-150 கிலோமீட்டருக்கு மேல தாண்டி போயினே இருக்காரு, ரோட்ல போயினே இருக்காரு, ரோடு வழியா தான் டிராவல் பண்ணிட்டு போயினுக்காரு. ஆனா எங்கேயும் திருவிழா நடக்கலையே, காலியா தானே போயினுக்காரு. இப்படி ரோட்ல போயினே இருக்கிற விஜய் உப்பளம் மைதானம், பேச வேண்டிய உப்பளம் மைதானம் வரைக்கும் போயினே இருக்கணும். அப்படி இப்படின்னு எங்கேயும் நின்று ஷோ எல்லாம் காட்டக்கூடாதுப்பா. நேரா பாருங்க, அனுமதிக்கப்பட்ட வாகனங்கள் மட்டும்தான் உள்ள வரணும். வந்தீங்களா? பேச வேண்டிய இடம் நெருங்கிடுச்சு, வாங்க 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 உள்ள வாங்க, அப்படியே உள்ள வாங்க. உங்க வண்டி மட்டும்தான் உள்ள வரணும், பாக்கி வண்டியெல்லாம் பின்னாடி போகணும்ட்டு விஜய் வண்டியை மட்டும்தான் அனுமதிக்கிறாங்க. அனுமதிக்கப்பட்ட விஜய் வாகனம் எங்க நிக்குதுங்க? அதாவது பாருங்க, இவர் எந்த இடத்துல உப்பளம் மைதானத்துல நின்று பேச போறாரோ அந்த இடத்துல தான் பாருங்க இவரது பிரச்சார வாகனம் நிறுத்தி இருக்க வேண்டும். அப்படி நிறுத்தப்பட்ட அந்த இடத்துல தான் பிரச்சார வாகனத்துக்கு நெருக்கமாக விஜயோட காரை நிறுத்தணும். அங்கிருந்து இறங்கி உள்ள போகணும். இது எப்படி இருக்கு? ப்ரோக்ராம் செய்யப்பட்ட பொம்மைன்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த ப்ரோக்ராம் இந்த ப்ரோக்ராம் தான். எங்கிருந்து கிளம்புறீங்களோ அங்கிருந்து திரும்பி பார்க்காம அப்படியே வண்டியெல்லாம் நிறுத்தாம ஷோலாம் காட்டாம நேரா வந்துடணும். வந்து பிரச்சார வாகனத்துக்கு முன்னாடி உங்க காரை நிறுத்தணும். நிறுத்தி அங்கிருந்து டோரை தந்து பிரச்சார வாகனத்துக்குள்ள போயிடணும். மேலே ஏறணும், பேசணும், பேசிட்டு கீழே இறங்கணும், போயிட்டே இருக்கணும். இப்படி பொம்மை கணக்காக ப்ரோக்ராம் செய்யப்பட்ட பொம்மை கணக்காக சொன்ன மாதிரியே பொம்மை மாதிரியே வந்துட்டு போற இந்த மூமெண்ட் அவருக்கு பிரமாதமான மூமெண்ட் தான். அந்த மூமெண்ட்டுக்கு கொடுத்த பாதுகாப்பு அதி அற்புதமான பாதுகாப்பான். சரி, அந்த அளவுக்கு தமிழ்நாடு காவல்துறை புதுச்சேரி காவல்துறை கிட்ட இருந்து கத்துக்கணும்னு சொல்ற அளவுக்கு உண்டான என்ன அப்பேற்பட்ட கூட்டத்துக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டாங்க? 5000 பேர், 5000 பேர்கள் மட்டும்தான் வரணும். எங்கங்க? இன்டோரா அவுட்டோர் தான், உப்பளம் மைதானம் தான், இடம் நிறைய இருக்கு. ஆனாலும் பாருங்க, 5000 பேர் மட்டும்தான் வரணும். QR கோடுடன் அமைந்த பாசு, அந்த பாஸ் இருக்கவங்க மட்டும்தான் அனுமதிக்கப்பட வேண்டும். அதுவும் பாருங்க, ஒரு பாசுக்கு ஒருவர் மட்டும்தான். இஷ்டத்துக்கு பாசை வச்சுன்னு குடும்பம் குடும்பமெல்லாம் வரக்கூடாது. ஒரு பாசுக்கு ஒருவர் மட்டும்தான் அனுமதி. சொன்ன நேரத்துக்கு மீட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணணும், மீட்டிங்கை முடிக்கணும். 2 மணி நேரம் தான் உங்களுக்கு அனுமதி. அது கூட எதுக்காக 10 to 12? School குழந்தைங்கள்லாம் ஸ்கூலுக்குள்ள போனதுக்கு அப்புறம் குழந்தைங்க எல்லாம் பாருங்க, ஸ்கூல்ல இருந்து வெளியே வரத்துக்குள்ள 2 மணி நேரத்துக்குள்ள உங்க கூட்டத்தை முடிக்கணும். எந்த காரணத்தை முன்னிட்டும் அனுமதி இல்லாமல் ரோட் ஷோலாம் நடத்தக்கூடாது. கண்ட இடத்துல போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய வகையிலான பேனர்லாம் அனுமதி இல்லாம எங்கேயுமே வைக்கக்கூடாது. தமிழ்நாட்டிலிருந்து ஒருவருக்கு கூட அனுமதி கிடையாது. தமிழ்நாட்டிலிருந்து ஆட்கள்லாம் கூட்டிட்டு வரக்கூடாது. 5000 பேர் வரைக்கும் தான் அனுமதி. உப்பளம் மைதானம் ரொம்ப பெருசா இருக்க, எவ்வளவு பெரிய இடமா இருந்தாலும் நீங்க 5000 பேர் தான் வரணும். அதுக்கு மேல அனுமதி கிடையாது. அப்படி அனுமதிக்கப்படுகின்ற அந்த 5000 நபர்கள் கூட எங்க நிக்கணும்? இஷ்டத்துக்குலாம் நிக்க கூடாது. ஒரு ஒரு பிளாக்ல ஒரு ஒரு 500 பேர் நாங்க பிரிச்சு வைப்போம். அந்த பிளாக்ல, அந்த பிளாக்குக்குள்ளதான் நிக்கணும். பொதுக்கூட்டம் தான் போடுறீங்க, ஆனா பாருங்க சேர் போடக்கூடாது, நின்று தான் இருக்கணும். தண்ணீர் வசதி எல்லா பிளாக்லையும் செஞ்சு வச்சிருக்கணும். மருத்துவ கேம்ப் அமைக்கப்பட்டிருக்க வேண்டும் வித் டாக்டர்ஸ் ஃபெசிலிட்டிஸோட. எல்லாருமே எப்பவுமே அலர்ட்டா இருக்கணும். ஆம்புலன்ஸ் எந்த நிலையிலும் தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும். அது புதுச்சேரி ஆம்புலன்ஸ் ஒரு ஓரமா இருக்கட்டும், உங்க கட்சியோட ஆம்புலன்ஸ் வாகனங்கள் எந்த நிலையிலும் தயாராக இருக்க வேண்டும். போதுமா விதிமுறைகள்? இப்போதைக்கு நாங்க பாதியில போட்டிருக்கோம். மீதிய போக போக கூட்டத்தில் நீங்க பண்ற அட்டுழியத்தை பொறுத்து, நாங்க ஏத்துற விதிமுறைகளை பொறுத்து இருக்குன்ட்டு இத்தனை விதிமுறைகளை போட்டு பாருங்க. நாங்க சொல்ற இடத்துல தான் நிக்கணும். உட்கார கூட கூடாது, உட்கார கூட கூடாது, சேர் கூட போடக்கூடாது. எல்லாம் நாங்க சொல்றபடிதான் நடக்கணும்ட்டு இவ்வளவு கட்டுப்பாடுகள் விதித்து, அதுவும் பாருங்க இவ்வளவு பெரிய மைதானம், இவ்வளவு பெரிய உப்பளம் மைதானம், ஆனா பாருங்க 5000 பேருக்குள்ளதான் நிக்கணும்னு இவ்வளவு கட்டுப்பாடோடு கட்டுப்படுத்தி வைத்து நடத்துற இந்த கூட்டத்துக்கு ஆஹா ஓஹோ பிரமாதம். இதை பார்த்து தமிழ்நாடு காவல்துறை கத்துக்கணுமா? கண்டிப்பா கத்துக்கணும். புதுச்சேரியை பார்த்து தமிழ்நாட்டுல எல்லாருமே கத்துக்கணும். எப்படி தெரியுங்களா? நல்லா ரோடு நீட்டா பிளாட்டா இருந்தா தானே பாருங்க இந்த ஜாம்பிஸ் கூட்டம் ஓடி ஓடி போய் ஏறி மிதிப்பாங்க. முன்னாடி போறவங்கள பின்னாடி வரவங்கள. சேறு கொட்டி வச்சுட்டா, சேரும் சகதியமா இருந்தா, கிளீன் பண்ணாமே அப்படியே வச்சிருந்தா மொல்லமா தான் நடப்பாங்க. அப்படிதான் வைக்கணும்பா இந்த கூட்டத்துக்குன்ட்டு நல்லா அழகா ப்ரீ பிளான்டா பக்காவா பண்ணிருக்காங்க பாருங்க. எவ்வளவு சேறு பாருங்க, எவ்வளவு ஸ்லோவா நடந்து போறாங்க பாருங்க. ஆனா தமிழ்நாட்டுல நிப்பமா வாக்குச்சாவடி முகவர்கள் தேர்வு நடக்கிற அந்த இடத்துல கூட வேமா சூசோ இல்லாம காலேஜ் காம்பவுண்டு கேட்ல திறந்தோன்னா எப்படி ஓடுவோம்? இப்படி பாஞ்சி பறந்து போயிட்டு முன்னாடி போறவங்களை ஏறி மிதிச்சு கொலை பண்ற போறாங்கப்பா. புதுச்சேரியில சம்பவத்தை ஏற்படுத்திடாதீங்கப்பா, நீங்க சேத்த கொட்டி வைங்கப்பா. இந்த சேரும் சகதியுமா இருக்கிற அந்த இடத்துல ஸ்லோவா நடந்து போட்டோம், சேர்லயே நிக்கட்டும். அப்பதான் இந்த ஜாம்பிஸ் கூட்டத்துக்கு கொஞ்சமாவது அறிவு வரும்ட்டு சொல்லி வச்ச மாதிரி சம்பவம் செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை பார்த்து உண்மையில் பாருங்க, தமிழ்நாட்டுல காவல்துறையிலிருந்து அரசாங்கம் கத்துக்கணும். இனிமே ஜாம்பிஸ் கூட்டம் தமிழ்நாட்டில் கூடுகின்ற எல்லா இடத்துலையும் சேறு இருக்கிற இடமா பார்த்து அனுமதியை கொடுத்து, இல்லைன்னாலும் சேத்தை கொட்டி வைக்கணும் அப்படின்ற ஒரு அற்புதமான பாடத்தை புதுச்சேரியிலிருந்து உண்மையிலே பாருங்க தமிழ்நாடு காவல்துறையும் அரசாங்கமும் கத்துக்கணும். எதுக்காக இவ்வளவு கட்டுப்பாடு, இவ்வளவு விதிமுறைகள், இவ்வளவு சேஃப்டி, இவ்வளவு முன்னேற்பாடு, முன்னெச்சரிக்கை தெரியுங்களா? நம்ம ஏன் சொன்னோம்? அதான் எஸ்பி அவர்கள் சொன்னாங்களே.
We have so many people have died. We have so many people died. 40 people are dead.
Super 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 police sir. அந்த சூப்பர் போலீஸை பார்த்து தமிழ்நாடு காவல்துறை கத்துக்கணும் அப்படின்னு சொல்லும் போது நம்ம கை தட்டி தானே ஆகணும். கண்டிப்பா தட்டணும் கை, அதுக்கு மட்டும் தட்டக்கூடாது. அங்க பாருங்க,
புதுச்சேரிக்கு போதுமான நிதி வரத்து இல்லாததுனால வெளியே கடன் வாங்க வேண்டியதா இருக்கு. புதுச்சேரியோட கடனை குறைச்சு தற்சார்பு பொருளாதாரத்தை வளர்த்தெடுக்க திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும்.
ஒரே ஒரு விஷயம் கன்ஃபார்மா தெரியுதுங்க, எப்படி ப்ரோக்ராம் செய்யப்பட்ட பொம்மை மாதிரி வீட்டில இருந்து கிளம்பி புதுச்சேரி ஸ்பாட்டுக்கு வந்து சேர்ந்தாரோ அதே மாதிரி ஒரு ப்ரோக்ராம் தான் பாருங்க அவருக்கு செய்யப்பட்டிருக்கு. திமுக என்கின்ற ஒரே ஒரு எதிர்ப்பை தாண்டி அவர்கிட்ட வேற எந்த ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியல் இல்லை என்பதை புதுச்சேரி கூட்டத்தில் கூட நிரூபிச்சிருக்காரு பாருங்க. அவர் படிக்கிற விதத்தை பாருங்க.
மாநில அந்தஸ்து வாங்கினா மட்டும் போதாது இல்லையா, தொழில் வளர்ச்சியும் தேவையாச்சே. புதுச்சேரி தென்னிந்தியாவின் முன்னணி இண்டஸ்ட்ரியல் ஹப்பாக மாற்ற எல்லா முயற்சிகளும் எடுக்க வேண்டும்.
எல்கேஜி குழந்தையே தேவலாம் போல்துக அப்படின்ற ஒரு நிலைமையில் தான் இருக்குது பாருங்க விஜயோட நிலைமையை பார்க்கும்போது. கொஞ்சமாவது அதுல என்ன எழுதியிருக்கு அப்படின்ற ஒரு அர்த்தத்தை விளங்கிக் கொள்வதற்காகவாது இந்த கூட்டம் நடப்பதற்கு கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக கூட அந்த ஸ்கிரிப்டை பார்க்கணுன்ற எண்ணம் கூட அவருக்கு இல்லை. 70 நாட்களுக்கு மேலாக ரெஸ்ட்ல தான் இருந்திருக்காரு. அட்லீஸ்ட் வருகின்ற ஸ்கிரிப்டை பார்க்காம மனப்பாடம் பண்ணியாவது படிக்கிற அளவுக்கு உண்டான ஒரு ஸ்கில்லை வளர்த்துக்கினாரா? இல்லவே இல்லை. புதுச்சேரியில் கூட்டம் போடுறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அனுமதி வாங்கிய நிலையில் அந்த ஒரு வாரத்துல மனப்பாடம் பண்ணிக்கலாமே. மிஞ்சி போனா பாருங்க ஒரு 2 பக்கம் தான் எழுதி வச்சிருப்பாரு. அந்த 2 பக்கத்தை கூட பாருங்க அவரால் மனப்பாடம் பண்ணி பார்க்காம படிக்க முடியல. அப்போ ஆக்கப்பூர்வமான அரசியல் அவர்கிட்ட எதுவுமே இல்லை. திமுக எதிர்ப்பு என்கின்ற ஒரு புரோகிராம தான் பாருங்க அவருக்கு ப்ரோக்ராம் செய்யப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் கூட்டம் போட்டு தான் திமுகவை திட்டுறாருன்னு பார்த்தா புதுச்சேரியில் நின்று கொண்டு திமுக திட்டினுக்காரு.
இந்த திமுகவை நம்பாதீங்க. அவங்களுக்கு உங்களை நம்ப வச்சு ஏமாத்துறது தான் அவங்க வேலையே.
யாராவது அவருக்கு கார்ல போகும்போதே ட்ரைனிங் எடுத்துக்க கூடாதா, இல்ல ஸ்கிரிப்ட்ல எழுதி கொடுத்துக்க கூடாதா? எப்பா புதுச்சேரியில் இருப்பது என்ஆர் காங்கிரஸ் பிஸ்கேஜேபி கட்சி கூட்டணியில் அரசு இருக்குப்பா, திமுக அரசு இல்லப்பான்ட்டு யாரா சொல்லி கொடுத்து கூட்டு போய்க்கலாம் இல்லைங்களா? புதுச்சேரியில் நின்று கொண்டு புதுச்சேரியில் கூட்டத்தை போட்டு பேமா சூசோ இல்லாம திமுகவை நம்பாதீங்கன்றாரு.
இந்த திமுகவை நம்பாதீங்க.
தப்பு கிடையாது திமுகவை நம்பாதீங்கன்னு சொல்றது. இப்போ அந்த இடத்துல 2026 என்ஆர் காங்கிரஸை நம்பாதீங்கப்பா, ரங்கசாமி சாரை நம்பாதீங்கப்பா, பிஸ்கேஜேபி கட்சியை நம்பாதீங்கப்பா, அவங்கெல்லாம் உங்களை வஞ்சிக்கிறாங்கப்பா, அவங்கெல்லாம் தூக்கி வெளியே போட்டுட்டு ஃப்ரெஷ்ஷா டிவிகே கட்சி ஆட்சியில் உட்கார வைங்கப்பா அப்படின்னு சொன்னாரா? சொன்னாரு. 2026 புதுச்சேரியிலும் டிவிகே கட்சி ஆட்சி அமைத்து கொடி நிலைநாட்ட போகுதுன்ட்டு.
வரப்போற புதுச்சேரி தேர்தல் களத்துல நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொடி பட்டொளி வீசி பறக்கும்.
ஆட்சி அமைத்து கொடியை நிலைநாட்ட போகிறதுன்னு சொன்னாரே தவிர யாருடைய ஆட்சியை தூக்கி வெளியே போட போறீங்க சொல்லணும் இல்லைங்களா? என்ஆர் காங்கிரஸ் ஆட்சி, கூட்டணியில் இருக்கும் பிஸ்கேஜேபி கட்சி ஆட்சி, ரெண்டு பேரோட ஆட்சி தூக்கி வெளியில் தூக்கி எறிந்து விட்டு தான் பாருங்க நான் ஆட்சி அமைக்க போறேன்னு சொல்லணும் இல்லைங்களா? அந்த இடத்துல சொல்லுவோமா? எப்படி சொல்லுவோம்? இந்த கூட்டணியில் இருந்த போதிலும் அப்படின்னு சொன்ன அந்த இடத்துல கூட்டணியில் யார் இருக்கிறாங்க?
புதுச்சேரியில் இருக்கிற கவர்மெண்டோட கூட்டணி ஆட்சியில இருந்தாலும் புதுச்சேரி ஒன்றிய அரசு எதுலையுமே கண்டுக்கலன்றது புதுச்சேரி மக்களான உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
அதுதான் கேட்கறவங்க. கூட்டணி கூட்டணின்னு கூட்டணி ஆட்சியில் இருக்கிற அந்த கூட்டணி ஆட்சிக்குள்ள இருக்கிற கட்சி எந்த கட்சி? அந்த கட்சிக்கு பேர் இல்லைங்களா? இருக்குங்களே, பிஸ்கே ஜேபி கட்சின்னு சொல்லுவாங்க. அந்த கட்சியோட பேரை சொன்னாரா? சொல்லுவோமா? எப்படி சொல்லுவோம்? ஸ்கிரிப்ட்ல எழுதி கொடுத்திருந்தா கூட அந்த பிஸ்கே ஜேபின்ற பேர் வரும்போது வாயில பாருங்க கம்மு ஒட்டிக்கும். கரூர் சம்பவம் நடந்து கரூர் சம்பவத்திற்கு பிறகு 70 நாட்கள் கடந்த நிலையில் பொதுக்கூட்டத்தை புதுச்சேரியில போட்டுறீங்க. அப்படி போட்ட அந்த பொதுக்கூட்டத்துல அந்த புதுச்சேரி மக்களுக்கு நீங்க என்ன மெசேஜை கடத்தத்துக்காக கொண்டு போய் சேர்ப்பதற்காக இந்த கூட்டத்தை போட்டு கீச்சிருக்கீங்கன்ட்டு கேட்பாங்க இல்லைங்களா? என்ன புதுச்சேரியில் ஆட்சி அமைக்க போறேன்னு சொல்லும் போது அப்ப இதற்கு முன்பாக இருக்கிற ஆட்சியை தூக்கி வெளியே எறியணும். அப்படி அந்த ஆட்சியை தூக்கி வெளியே எறிய வேண்டிய அவசியம் என்ன வந்ததுன்ற ஒரு பட்டியலை போடணும் இல்லைங்களா? போடலையே. அதற்கு மாறாகத்தான் விழுந்து விழுந்து பாராட்டினுக்காரு.
இந்த புதுச்சேரி கவர்மெண்ட்டை பத்தி நாம சொல்லி ஆகணும். இது டெஃபினட்டா தமிழ்நாட்டுல இருக்கிற மாதிரி நம்ம திமுக கவர்மெண்ட் மாதிரி கிடையவே கிடையாது.
இவ்வளவு கட்டுப்பாடோடு விதித்த அந்த கட்டுப்பாடு அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான். ஓஹோன்னு பாதுகாப்பு கொடுத்தாங்களாம், அதனால பாராட்டி தள்ளுறான். சரி, பாராட்டுறது ஒரு ஓரமா இருக்கட்டும், கிரெடிட் கொடுக்கறது தப்பு கிடையாது. ஆனால் புதுச்சேரியில் இப்போது இருக்கிற அரசாங்கத்தை தாக்கி ஏதாவது பேசினாரா? என்னங்க இதை திரும்ப திரும்ப கீழே விழுந்த ரெக்கார்டு மாதிரி கேட்டுனே இருக்கிறீங்க. அதான் சொல்றோமேங்க, விஜய் பேசியது ஒரு 8ல இருந்து 7 10 11 நிமிஷம் வச்சுப்போம் நம்ம. அந்த 11 நிமிஷம் வீடியோ போட்டு பாருங்க. எங்கேயாவது இங்க மதுபானம் போதை பொருள் அப்படி இப்படின்னு கத்துறாரு. அங்க பாருங்க, புதுச்சேரி அதற்கு பெயர் போனது. பெண்கள் பாதுகாப்பு இங்க இல்லாம போச்சுன்னு பெண்கள் பாதுகாப்போடு இருக்க தமிழ்நாட்டுல வந்து கதற. உண்மையிலேயே பாருங்க, அங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்கு புதுச்சேரியில. அதை குறித்து ஏதாவது பேசினாரா? பேசவே இல்லை. இந்த மதுபானம் போதை அதெல்லாம் பேசுவோமா? பேச மாட்டோமே. ஆனா பாருங்க, அங்க இருக்கிறவங்களே என்ன சொல்றாங்க?
ஒரு மது கடைக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் வச்சு மூடணுன்றது என்னோட இது. ஏன்னா காலையில் தமிழ்நாடுலாம் பார்த்தா 10 மணிக்கு மேலே தான். தமிழ்நாடுலாம் பார்த்தா 10 மணிக்கு மேலே தான். இங்கே 7 மணிக்கு ஆரம்பித்து வேலைக்கு போகிறவங்களை வந்து குடிக்க வச்சு கெடுத்துறாங்க.
ப்ரோக்ராம் செய்யப்பட்ட பொம்மை சார் காதுல விழுந்ததுங்களா? இப்ப நீங்க பேசலாம் சார், நீங்க பார்டர் தாண்டி இருப்பீங்க, இப்ப காதுல விழத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாட்டிலேயாவது 10 மணிக்கு தான் பாருங்க மதுபான கடைகள் திறக்கப்படுகிறது. ஆனா பாருங்க, இங்க 7 மணிக்கே திறக்கிறாங்க. புதுச்சேரியில 7 மணிக்கே மதுக்கடைகளை திறந்து வேலைக்கு போறவங்களுக்கு எடுத்து குடிச்சராகி வைக்கிறாங்க. அப்படின்ற ஒரு விஷயத்தை குறித்து விஜய் ஏதாவது பேசினாரா?
ஸ்பீச் எல்லாமே நல்லா இருந்தது. ஆனால் இன்னும் எதிர்பார்த்தோம், இன்னும் அவர் ஒரு 45 நிமிஷத்துக்கிட்ட பேசுவார்னு எதிர்பார்த்தோம். ஆனால் ஒரு 15 நிமிஷத்துல முடிச்சிட்டாங்க. பெண்கள் பாதுகாப்பு பேசல. இங்கே வந்து மது போதை அதுதான் முக்கியமான விஷயம். அதை பற்றி பேசியிருக்கலாம். அதெல்லாம் பேசலன்றது வந்து எங்களுக்கு வருத்தம் தான். முக்கியமான விஷயமே வந்து இப்போ ரெஸ்டோ பார் எல்லாமே நிறைய ஆயிடுச்சு பாண்டிச்சேரியில். ரெண்டாவது அந்த போலி மருந்து கிடைச்சு அதை பற்றி பேசுவார்னு எதிர்பார்த்தோம், அதையும் பேசல.
புதுச்சேரி காவல்துறை கிட்ட இருந்து தமிழ்நாடு காவல்துறை கத்துக்கணும் இல்லைங்களா? கிரைம் ரேட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? கிரைம் ரேட்டு NCRB record பிரகாரம் பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டை காட்டிலும் கிரைம் ரேட்டு எங்க அதிகமா இருக்குன்னு சொன்னா புதுச்சேரியில். தமிழ்நாட்டை டாஸ்மாக், மதுபானம், போதைப் பொருள், இளைஞர்கள் மாணவர்கள் அடிமையாகிறாங்க அப்படின்னு இங்க கதர்னா மாதிரி அங்க ஏதாவது கதர்னாரா? எப்படிங்க கதறுவாரு? பிஸ்கே ஜேபி கட்சி கூட்டணி அரசில் இருக்கிற அந்த இடத்துக்கு போயிட்டு ஒரே ஒரு இடத்துல கூட பிஸ்கே ஜேபின்ற பேரு ஒரே ஒரு இடத்துலயாவது ஒன்றிய அரசுன்னு சொன்னாரே தவிர ஒன்றிய அரசில் யார் ஆட்சியில் இருப்பது மோடி அரசு அப்படின்ற ஒரு இடத்துல பேரு பிஸ்கே ஜேபி கட்சியோட ஆட்சி எதுவுமே சொல்லல. அங்க போயும் பாருங்க, என்ஆர் காங்கிரஸ நம்பாதீங்க, பிஸ்கே ஜேபி கட்சி கூட்டணி ஆட்சியை நம்பாதீங்க, இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து 2026 பொய் பொய்யான வாக்குறுதியில கொடுத்தாலும் நம்பாதீங்க, அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க, தூக்கி வெளியே எறிந்து விட்டு எங்களுக்கு ஓட்டு போடுங்க, இவங்க யாரையுமே நம்பாதீங்க, முக்கியமா ரங்கசாமி சாரை நம்பாதீங்கன்னு ஏதாவது சொன்னாரா? சொல்லவே இல்லை. ஏன்னா பாருங்க, இப்ப இருக்கிற ஆட்சியில் குறைபாடு இருக்கிற பட்சத்தில் தான் என்னுடைய ஆட்சியை தேர்ந்தெடுங்கோ அப்படின்னு போய் சொல்றாரு. அந்த குறைபாடுகளை குறித்து ஏதாவது பெரிய அளவுல அங்க சுட்டி காட்டப்பட்டதா? இல்லவே இல்லை. முக்கியமா பாருங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு, போதைப் பொருள், மதுபானம், கிரைம் ரேட், எதை பத்தியுமே பேசல. உப்பளம் மைதானம் அவ்வளோ பெரிய மைதானமா இருக்கு, இவ்வளவு இடம் இருக்கு, இவ்வளவு இடங்கள் இருந்தாலும் ஆனா பாருங்க 5000 பேர் மட்டும்தான் வரணும்னு கட்டுப்பாடு விதிச்சு 5000 பேரை எண்ணி உள்ள விடுற இந்த பாதுகாப்பு ரொம்ப பிரமாதமா இருக்குதான். ஆனா பாருங்க, 75,000 பேர் வரணும்னு சொல்றீங்களேப்பா, இந்த இடம் பத்தாதுப்பா, நல்ல பெரிய இடமா தேர்ந்தெடுத்துக்கோங்க, தாராளமான இடத்தை தேர்ந்தெடுக்கோங்கன்னு சொல்லி தாராளமா வாரி வழங்குற அந்த தமிழ்நாடு அரசு விஜயை பார்த்து பயந்து போச்சான். அப்ப ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு வச்சு பார்க்கும்போது இதுல வந்து நம்ம எல்லாருக்குமே என்ன தெரியுதுங்க, தமிழ்நாட்டுல திமுக கட்சியை ஒழித்து விட்டு எப்படியாவது பிஸ்கேஜேபி கட்சி உள்ள வர வேண்டும் என்று எவ்வளவோ எந்தெந்த வகையிலோ ட்ரை பண்ணாங்க. ரஜினிகாந்த் அவர்களையும் சேர்த்து தான் சொல்றோம், ரஜினிகாந்த் அவர்களையும் வைத்து ட்ரை பண்ணாங்க. ஆனா பாருங்க, அவர் டாட்டா காட்டிட்டு போயிட்டாரு. இப்பொழுது பாருங்க, பிஸ்கேஜேபி கட்சி கையில இருக்கிற ஒரே ஒரு வெப்பன், சாரி ஸ்லேவரி வெப்பன் அப்படின்ற வார்த்தை தான் பொருத்தமா இருக்கும் விஜய்க்கு. பிஸ்கேஜேபி கட்சி எப்படியாவது தமிழ்நாட்டில் ஆட்சி அமைத்து விட வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் அவங்க கைக்கு கிடைத்த கடைசி ஸ்லேவரி வெப்பன், அடிமை ஆயுதம் யார் என்றால் அது விஜய் தான் என்பதற்கு சான்று வேற யாரும் தர தேவையில்லைங்க, அவரே கொடுத்துட்டாரு. புதுச்சேரியில் கூட்டிய பொதுக்கூட்டத்தில் அவர் பேசுற பேச்சை வைத்தே
இந்த திமுகவை நம்பாதீங்க, இந்த திமுகவை நம்பாதீங்க. அவங்களுக்கு உங்களை நம்ப வச்சு ஏமாத்துறது தான் அவங்க வேலையே.
அங்க போய் நின்று கொண்டு திமுகவை நம்பாதீங்கன்னு சொன்னாரு பாத்தீங்களா?
அப்பவே தெரியுது இல்லைங்களா? என்ஆர் காங்கிரஸை நம்பாதீங்க, பிஸ்கெட் ஜேபி கட்சியை நம்பாதீங்க, அவங்க ரெண்டு பேரையும் தூக்கி வெளியே போடுங்கன்னு சொல்லாம திமுகவை நம்பாதீங்கன்னு சொல்லும் போதே தெரிஞ்சு போச்சு இல்லைங்களா இவர் யாருடைய முகமாக செயல்படுகிறார் என்று. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த முதல் பாகத்தை குறித்து பாதி தான் பதிவு பண்ண முடிந்தது. இந்த புதுச்சேரி கூட்டத்தில் நடந்த பிரச்சனையை குறித்து துப்பாக்கி உட்பட சிவகங்கையைச் சேர்ந்தவர் கொண்டு வந்த அந்த துப்பாக்கி உட்பட அந்த துப்பாக்கிக்கு பின்னணியில் இருக்கிற பிரச்சனையை குறித்து இந்த காணொலியோட தொடர்ச்சியாக இந்த புதுச்சேரியில் நடந்த விஷயத்தை குறித்து நாளைக்கு வெளியிடும் அந்த பாதியில் சந்திப்போம். இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயங்களும் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க கண்டிப்பா உங்க கருத்துல பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.